கேரள மாநிலம் திருவனந்தபுரம் பகுதியில் உள்ள பஞ்சமூடு பகுதியைச் சேர்ந்தவர் வினோத். இவருக்கு திருமணமாகி ஒரு பெண் குழந்தை உள்ள நிலையில் இவரது மனைவி வெளிநாட்டிலையும் வேலை செஞ்சு வருகிறாங்க. வினோத் குழந்தையை பார்த்து கொண்டு ஊரிலேயும் கூலி வேலை செஞ்சு வந்திருக்காரு. வினோத்தோட பக்கத்து வீட்டில் பிரியம்வதா என்ற பெண்ணும் வசித்து வந்திருக்காங்க. இவர் கருத்து வேறுபாட்டின் காரணமாக கணவனை பிரிந்து தனியாகவும் இருந்து வந்திருக்காங்க. இரண்டு மகள்களுக்கும் திருமணம் செய்து வச்சிருக்காங்க. மகள்கள் அவர் மாமியார் வீட்டில் வசித்து வரும் சூழலில் பிரியம்வதா மட்டும் வீட்டில் தனியாகவும் இருந்து வந்திருக்காங்க. இந்த நிலையில மனைவியை பிரிந்து வாழ்ந்து வந்த வினோத்திற்கும் கணவரை பிரிந்து வாழும் பிரியம்வதாவிற்கும் தகாத உறவு ஏற்பட்டிருக்கு. இருவரும் அடிக்கடி வெளியில் செல்வதும் தனியில் உல்லாசமாகவும் இருப்பதும் என தொடர்ந்து பழகி வந்திருக்காங்க. இது பிரியம்வதாவின் உறவினர்களுக்கு தெரிய வந்த நிலையில இருவரும் அவர்களின் உறவை கைவிட்டிருக்காங்க. ஆனால் பழகிய போதும் பிரியம்வதா வினோத்திற்கு அதிகமாக பணம் கொடுத்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இவர்களின் உல்லாச உறவை கைவிட்ட பிறகு அந்த பணத்தை திரும்ப கேட்டிருக்காரு பிரியம்வதா. இதனால் வினோத்திற்கும் பிரியம்வதாவிற்கும் இடையே அடிக்கடி வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில பணத்தை திரும்பி கேட்க பிரியம்வதா வினோத்தோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போது இருவருக்கும் வாக்குவாதம் முற்றிய நிலையில வினோத் பார்த்தீங்கன்னா பிரியம்வதாவை கம்பியால் அடித்து கொலை பண்ணியிருக்காரு. அதன் பிறகு அவரது உடலை தனது அறையிலே படுக்கையின் கீழ் மறைச்சும் வச்சிருக்காரு. மறுநாள் பார்த்தீங்கன்னா எதிர்ச்சியாக வீட்டில் விளையாடி கொண்டிருந்த வினோத்தின் மகள் பிரியம்வதாவின் உடலை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. உடனடியாக பார்த்தீங்கன்னா சிறுமி தனது பக்கத்து வீட்டில் வசித்து வரும் மூதாட்டி கிட்ட சென்று, அப்பா ரூம்ல கெட்ட ஸ்மெல் வருது, பக்கத்து வீட்டு ஆண்டி ரத்தத்தோட ரூம்ல இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவற்றையெல்லாம் அறிந்த வினோத் போலீஸ் வீட்டுக்கு வருவதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா தனது நண்பரின் உதவியோட உடலை வீட்டிற்கு பின்புறத்தில் உள்ள ஒரு இடத்துல குழி தோண்டி புதைச்சிருக்காரு. ஆனால் வீட்டிற்கு வந்த போலீசார் வீட்டில் இருந்த இரத்த கரைகளை பார்த்து வினோத்தை கைது செஞ்சிருக்காங்க. பிறகு வினோத்திடம் நடத்திய விசாரணையில் பிரியம்வதாவை கொலை செய்ததையும் ஒப்புக்கொண்டிருக்காரு. வினோத் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பிரியம்வதாவின் உடலை தோண்டி எடுத்த போலீசார் உடலை பிரேத பரிசோதனைக்காகவும் அனுப்பி வச்சிருக்காங்க. பக்கத்து வீட்டு பெண்ணை கொலை செய்து வீட்டிற்கு பின்புறத்தில் புதைத்து வைத்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.